நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணணும், நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றத கேட்டிருப்போம். ஏன் சில நேரங்கள்ல நம்மளே இப்படி சொல்லியிருப்போம், நல்லவங்களை மட்டும்தான் கடவுள் கஷ்டப்படுத்துறாருன்னு. நிறைய பேர் சொல்றத நானும் கேட்டிருக்கேன். இதே கேள்வியை தான் ஒரு அரசர் புத்தர்கிட்ட கேக்குறாரு, ஏன் இப்படி நடக்குதுன்னு. அதுக்கு புத்தர் சொன்ன ஒரு குட்டி கதையோட இன்னைக்கு கதையை நம்ம கேட்கலாம். ஒரு நாள் புத்தர் தன்னோட சீடர்களுக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல ஒரு அரசர் புத்தரை பாக்கறதுக்காக அங்க வந்தாரு. அவர் புத்தர்கிட்ட, நான் உங்களோட கோட்பாடுகளை கடைபிடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து மக்கள் என்ன மதிக்கிறதே இல்ல, என்னோட பொறுமைய அவங்க ரொம்ப சோதிக்கிறாங்க. நான் உங்களோட சிஷ்யனா ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாரும் என்னை பார்த்து பயந்தாங்க. நான் கொடூர ஆட்சி செய்யும் மன்னனா இருந்தேன். இப்ப யாரையும் தண்டிக்க தோணல, கோபமும் என்கிட்ட அறவே இல்ல. மக்கள் இப்படி பொறுப்பே இல்லாம இருக்கிறதுனால நாடு சீர்கெட்டு கிடக்குது. இப்போ எல்லாமே தலைகீழா மாறிட்டு இருக்கு. நீங்க தான் இதுக்கு ஒரு வழிய சொல்லணும்னு கேக்குறாரு. இது எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு இருந்த புத்தர் அரசர்கிட்ட சொல்றாரு, அரசே, உங்க கேள்வி ரொம்ப நியாயமானதுதான். நான் சொல்ல போற இந்த கதையை கேளுங்க, இதுல உங்களுக்கான பதில் இருக்கு அப்படின்னு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஒரு பெரிய மரத்துக்கு அடியில விஷம் கக்கும் கொடிய நாகப்பாம்பு ஒண்ணு இருந்தது. அந்த மரத்தடிக்கு யாரு வந்தாலும் அது அவங்கள தீண்டி அந்த பக்கமே வரவிடாம பண்ணிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த கிராமம் வழியா வந்த துறவி ஒருத்தர் அந்த மரத்தடியில உட்கார்ந்து தியானம் பண்றதுக்காக போறாரு. அப்போ அந்த வழிய வந்த மாடு மேய்க்கும் சிறுவன், ஐயா, இங்க கொடூரமான பாம்பு ஒண்ணு இருக்கு, கிட்ட போனாலே கொத்தி விட்டுடுது, அதனால இங்க உட்காராதீங்கன்னு சொல்றான். அந்த துறவி சிரிச்சுக்கிட்டே அந்த மரத்தடிக்கு போய் உட்கார்ந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த மரத்தடியில இருந்த பாம்பு வந்து அந்த துறவிய கொத்தவும் போகுது. அப்போ அந்த துறவி அந்த பாம்போட கண்ணை பார்த்து ஏதோ மந்திரத்தை உச்சரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பாம்பு அவர் கூட பேச ஆரம்பிக்குது. எல்லாரும் என்னை பார்த்து பயந்து ஒளியறாங்க, உங்களுக்கு பயமா இல்லையா, இது என்னோட எல்லை அப்படின்னு சொல்லுது. இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு மரணத்தை பார்த்து எல்லாம் பயம் இல்ல, எனக்கு வாழ்றதுக்கு ஆசையும் இல்ல, நான் எதுக்கு உன்னை பார்த்து பயப்படணும்? மத்தவங்க யாரும் உன்னை அடிச்சிடக்கூடாதுன்னு தானே நீ எல்லாரையும் கொத்தி காயப்படுத்துற அப்படின்னு சொல்றாரு. துறவியோட இந்த வார்த்தைகள் அந்த பாம்புக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குச்சு. அதுக்கப்புறம் இருந்து அது யாரையுமே கடிக்கிறதில்ல. இத தெரிஞ்சுக்கிட்ட கிராம மக்கள் அந்த மரத்துக்கிட்ட சகஜமா நடமாட ஆரம்பிக்கிறாங்க. பாம்பு கடிக்காதுன்னு தெரிஞ்சதும் அதை கல்லால அடிச்சு துன்பப்படுத்தினாங்க. ஆனாலும் அந்த பாம்பு கிராம மக்களை கடிக்காம அமைதியா இருந்தது. அதனால இன்னும் அதிகமா அதை காயப்படுத்தினாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் அதே துறவி அந்த மரத்தடியில தியானம் செய்யறதுக்காக வந்து உட்கார்றாரு.
அப்போ அந்த பாம்பு மரத்துக்கு பின்னால இருந்து வருது. அதோட அந்த நிலைமைய பார்த்து துறவிக்கே கஷ்டமா போச்சு. ஏன் இப்படி இருக்கேன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பாம்பு, நான் நீங்க சொன்னது மாதிரியே யாரையும் தீண்டாம இருந்தேன், அதனால இங்குள்ள மக்கள் என்னை காயப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சான். இல்ல, நீ என்னோட போதனைய தவறா புரிஞ்சுக்கிட்ட. நான் உன்கிட்ட மத்தவங்களை தேவையில்லாம கொத்தி கொள்ளாதன்னு தானே சொன்னேன். ஆனா உன்னை தற்காத்துக்கிறதுக்காக நீ தீன்றது மாதிரி பாவனை பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னாராம். இந்த கதையை சொல்லி முடிச்ச புத்தர் அரசன் கிட்ட கேக்குறாரு, மன்னா, நான் சொன்ன இந்த கதையை கேட்டீங்க. இதுல வர அந்த பாம்பு செஞ்ச அதே தப்பதான் நீங்களும் செஞ்சிருக்கீங்க. என்னோட போதனைகளை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. உங்களோட கொடூரமான பழக்கங்களை தான் விட சொன்னேனே தவிர ஒரு அரசனுக்கு உண்டான கடமையை செய்ய வேண்டான்னு நான் சொல்லவே இல்லை. ஒரு அரசனா வெளிய பார்க்க நீங்க கடுமையாதான் இருக்கணும். அப்பதான் உங்க நாட்டுல ஒழுக்கம் தலை சிறந்திருக்கும். நீதியை காப்பாத்த சில சமயங்கள்ல கடுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம்தான். அப்போதான் அமைதியான ஒரு சூழல் மக்கள் கிட்ட இருக்கும், அவங்க பாதுகாப்பா உணர்வாங்க. அதனால நீங்க ஒரு துறவி போல உங்க மனசுக்குள்ளையும் வெளிய அரசனை போல ஆட்சி செய்யணும்னு சொன்னாரு. இதே மாதிரி தாங்க நம்மள சுத்தி இருக்கவங்கள பார்த்தாலே நமக்கு தெரியும். நல்லவனா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சிக்கல்கள் வரத்தான் செய்யும். எப்பவுமே கஷ்டங்கள் இருக்கும். நம்மளோட நற்குணத்தை சில பேர் தவறா பயன்படுத்துறதுனாலதான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கு. இன்னைக்கு ஒரு உதவி நம்ம செஞ்சோம்னா நாளைக்கு வேறொரு உதவிக்காக நம்ம கிட்ட வந்து நிப்பாங்க. அதை செய்ய முடியாத சூழ்நிலையில நம்ம இருந்தோம்னா அதையே ஒரு குறையா வெளிய சொல்லி நம்மள ரொம்ப காயப்படுத்துவாங்க. இது மாதிரியான நண்பர்கள் உறவுகள் கிட்ட லிமிட்டாவே இருக்கணும். சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிக்கணும். நல்லது பண்றது தப்பில்ல, ஆனா அதை அடுத்தவங்க அட்வான்டேஜா எடுத்துக்காத வரைக்கும் தான். எப்போ உங்களை அவங்க யூஸ் பண்றாங்கன்னு தெரியுதோ அப்போவே அதை நிறுத்திடுறது நல்லது. இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.